இன்னும் ஒரு 30-40 வருஷம் கழித்து வருங்கால சந்ததிக்கெல்லாம் வந்து கிணறு இப்படி தான் கிணறு இருக்கும்னு படம் வரைஞ்சி காட்டுற நிலைமைக்கு வந்துடும். படம் வரைஞ்சி இப்படி தான் கிணறு இருக்கும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடும். கிணறுன்றது ஒரு தெய்வீகம். அதை பற்றின நான் இன்னொரு ஒரு இதில் நல்லா சொல்கிறேன். மற்றபடி கோயில் கிணத்துலேருந்து தண்ணி தாராளமாக எடுக்கலாம். வீட்டு பயன்பாட்டுக்கு எடுத்துக்கலாம், வேறு பயன்பாட்டுகளுக்கும் எடுத்துக்கலாம், வயலுக்கு எடுத்துக்கலாம். சுவாமிக்கு மட்டும்தான் எடுக்கணும்னா ஒன்றும் இது கிடையாது. எல்லாருமே பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்துறது தப்புன்னு யார் சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்படி தப்புன்னு சொன்னால் கடவுளே மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா கடவுள் வந்து பிறருக்கு கொடுக்கறது தான் கடவுள். என் கிணத்துலேருந்து தண்ணி எடுக்காதுன்னு எந்த கடவுளும் சொல்ல போகிறதில்ல. மனிதன் வேணால் சொல்லுவான். ஆனால் சில இடத்துல சந்தேகம் இருக்குது. இந்த தண்ணியை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தினோம்னா தோஷம் வந்துருமோ, இல்லைன்னா தெய்வ குத்தம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா நல்லது செய்யறதுக்கு தான் கடவுள், நம்மளெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் கடவுள், நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் கடவுள் அப்படின்னு தான் என்னுடைய பார்வை. அப்படி இருக்கும்போது இதுக்கு கோச்சிக்கிறதுக்கோ இது தப்பாகிறதுக்கோ அதெல்லாம் எந்த வழியுமே இதில் இல்லை. தாராளமாக கோயில் கிணத்துலேருந்து தண்ணீர் எடுத்து வீட்டு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலாம்.